Hello friends, welcome to Sangeetha Anbazhagan channel. எல்லாருக்கும் வணக்கம். செல்வ வளம் பெருகி செழிப்பு ஏற்பட நம் முன்னோர்கள் கூறியுள்ள சில தகவல்களை இந்த பதிவில் பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளார் போகலாம். செவ்வாய்க்கிழமை மற்றும் வெள்ளிக்கிழமைகளில் நம் வீட்டை துடைக்கக்கூடாது. மற்ற நாட்களில் வீட்டை துடைக்கும் போது சிறிது கல் உப்பு சேர்த்து வீட்டை துடைக்க வேண்டும். வீட்டில் 2 விளக்குகள் ஏற்ற வேண்டும். குத்து விளக்கு கிழக்கு நோக்கியும் துணை விளக்கு வடக்கு நோக்கியும் இருக்க வேண்டும். வீட்டு வாசற்படியிலோ அல்லது முன் பக்கத்திலோ நீரை தேங்க விடக்கூடாது. ஏலக்காய், சந்தனம், பச்சை கற்பூரம், வில்வ இலை போன்றவற்றை சூரிய உதயத்தின் போது பணப்பெட்டியில் வைக்க வேண்டும். படுக்கும்போது வடக்கு நோக்கி தலை வைப்பதை தவிர்த்து மேற்கு நோக்கி தலை வைத்து படுக்க வேண்டும். பூஜை அறையில் 2 கடவுள்களின் சிலையை எதிரெதிரே வைக்கக்கூடாது. கடவுள்களின் உடைந்த சிலைகள், கிழிந்த படங்கள் போன்றவற்றை பூஜை அறையில் வைக்கக்கூடாது. தெற்கு திசையில் கடிகாரத்தை கதவுகளுக்கு நேரே வீட்டுச் சுவற்றில் மாட்டக்கூடாது. கிழக்கு, மேற்கு அல்லது வடக்கு திசையில் வைக்க வேண்டும். 3 நாட்களுக்கு மேல் வீட்டில் குப்பைகளை சேர்த்து வைக்கக்கூடாது. ஒரே ஆடையை அடிக்கடி அணிவதும் உடுத்திய ஆடையை கதவுகளில் தொங்க விடுவதும் கூடாது. லக்ஷ்மி தேவியின் அடையாளங்களான பால், தயிர், தேன், தானியங்கள் போன்றவற்றை எப்போதும் வீட்டில் குறையாமல் வைத்திருக்க வேண்டும். பூஜை அறையில் வெள்ளி கிண்ணத்தில் நாணயங்களை வைக்க வேண்டும். குபேரர் வாசம் செய்யும் ஊறுகாயை எப்பொழுதும் குறையாமல் வைத்து கொள்ள வேண்டும். வெள்ளி செவ்வாய்க்கிழமைகளில் லக்ஷ்மி தேவி வாசம் செய்யும் பால், தயிர் போன்றவற்றை கடனாகவோ அல்லது தானமாகவோ கொடுக்கக்கூடாது. கிருஷ்ணர் வாசம் செய்யும் நெல்லிக்கனியை எப்பொழுதும் பூஜை அறையில் வைத்துக் கொள்வது சிறப்பு. எங்கெல்லாம் தூய்மையும் நறுமணமும் இருக்கிறதோ அங்கெல்லாம் லக்ஷ்மி தேவி வாசம் செய்வாள். பூஜை அறையில் ஆண்கள் விளக்கேற்றுவதை தவிர்த்து பெண்கள் விளக்கேற்ற வேண்டும். வீட்டில் பெண்கள் வெள்ளி செவ்வாய்க்கிழமைகளில் சாம்பிராணி தூபம் காட்டுவது லட்சுமி கடாட்சம் பெருகும், எதிர்மறை ஆற்றல் விலகும், நேர்மறை ஆற்றல் பெருகும். இவற்றையெல்லாம் நாம் முறையாக கடைபிடித்தால் வீட்டில் செல்வ வளம் பெருகும் என்பது நம் நம்பிக்கை. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த தகவல்கள் உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த மாதிரியான பயனுள்ள தகவல்களை தெரிஞ்சுக்க சங்கீதா அன்பழகன் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மீண்டும் நல்ல ஒரு பயனுள்ள தகவலுடன் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.